இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். இந்த வார இறுதியில நான் மன அழுத்தத்தை கையாளுறது எப்படிங்கிற ஒரு சிறிய மூணு பாக தொடர செய்ய போறேன். அதனால இன்னைக்கு முதல் சேவை, நாளைக்கு இரண்டாவது சேவை, இதில் வேறுபட்ட செய்திகளாக இருக்கும். மன அழுத்தத்தை பற்றின ஒரு சிறிய வார இறுதி கருத்தரங்கு நீங்கள் செய்ய விரும்பினா உங்களை யாருக்கும் உண்மையிலே அது தேவையில்லைன்னு நம்புகிறேன். கவலையை பற்றிய எந்த போதனையும் உங்களுக்கு தேவையில்லைங்கிறது போல. ஆனால் நீங்கள் இங்கே வரவேற்கப்படுறீங்க. கூடுதலாக நான் கற்றுக் கொடுக்குற விஷயங்களில் என்ன நான் வச்சு எப்பவும் சோதிக்கிறேன். நாங்கள் வந்ததும் அவங்க ஏற்கனவே எங்கள் ஹோட்டல் அறையை எடுத்துட்டாங்க. அது அருமையாக இருந்ததா? தேவாலயம் இங்கே முன்கூட்டியே பணம் செலுத்தணும். கடந்த இரவு அவங்க அதுக்கு பணம் செலுத்தின போதும் நான் அதில் தங்கவே இல்லை. அவங்க அதை கொடுக்கலன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் யார் அதை அசுத்தப்படுத்தினாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அதை சுத்தம் செய்கிறாங்கன்னு எங்ககிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் மேலாளர் வந்து அதை பார்வையிடணும்னு அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. பிறகு வந்து அதில் இருந்த மக்கள் இன்னும் வெளியே செல்லலைன்னு அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. எனவே நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் நாலு தனித்தனி அறையில் தங்கினோம். நான் மைக் மற்றும் பெண்ணி அறையில் இருந்தேன். டேவ் வேறொரு அறையில் இருந்தார். வேற ஒருத்தர் இன்னொரு அறையில் இருந்தார். நாங்கள் திரும்பி போகும்போது எங்கே தங்குவோன்னு தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நாங்கள் நிம்மதியாக தூங்குவோம்னு நம்புகிறோம். அதனால் கொஞ்ச நேரம் டேவ் நான் இருந்த அறையில் இருந்தார். அவர் நான் வேதத்தை படிக்கும்போதும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்த போதும் அறையில் ஆவியில் நிரம்ப முயன்ற போதும் டேவ் தனது ஃபோனில் பந்து விளையாட்டை விளையாடினார். எனவே நான் சொல்கிறேன், நன்றி இயேசு, ஸ்ட்ரைக் ஒன். நான் சொன்னேன், இங்கே விளையாட வேண்டாம், நீங்கள் வேற எங்கேயாவது போங்கன்னு. ஆகவே இந்த பாடத்தை கற்பிக்க நான் ரொம்ப பொருத்தமானவன். நான் ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தை பற்றியும் எப்போவாது வருத்தப்பட்டதுண்டா? <laughs> எப்போதும். ஆமாம், அவர் ரொம்ப தெளிவாக இருக்கா. உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஒரு நாள் நான் செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி தேவன் கிட்ட புகார் செஞ்சிட்டு இருந்தேன். இதை யாரும் எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் என்கிட்ட பேசினார். அவர் சொன்னார், நீ தான் திட்டம் போட்ட, உனக்கு இது பிடிக்கலன்னா அதை மாற்றணும். எனவே நாம் அதைத்தான் செய்ய போகிறோம். நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஆமான்னு சொன்னவர் நீங்கள் தான். நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருந்தாலும் நாம் உண்மையாக இருக்கணும்னா நாம் செய்ய தேவையில்லாத பல விஷயங்கள் இருக்குன்றதை நாம் எல்லாரும் முதல்ல அதை ஒத்துக்கிறதுக்கு துணியணும். ஒன்று, நாம் அதை செய்வோம், இல்லைன்னா நாம் அதை செய்ய மாட்டோம். காரணம் சரியாக இருந்தால் யாரோ ஒருத்தர் நம்ம மேலே கோவப்பட விரும்பினா நாம் அதை செய்கிறோம். நமக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்கும் நிகழ்வுகளை பற்றி தெரியப்படுத்தணுன்ற ஆர்வத்தால் அதை செயல்படுத்துகிறோம்.
ஆமீன். நாம் அதை செய்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அதை செஞ்சுருக்கோம். நாம் அதை ஏன் செய்கிறோம்னு கூட நமக்கு தெரியாது. அதுதான் சரி, எனக்கு தெரியாது நம்ம என்ன செய்கிறோம். நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போய் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் எழுதுங்க. அதுக்கப்புறம் அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான முடிவுகளை தருதான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. எந்த கனியும் தராத ஒன்றை நீங்கள் வெட்டுனா உங்களுக்கு நிறைய நேரம் மிச்சம் இருக்கும். ம் இல்லை, அது அவ்வளோ எளிதாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பார்க்குறீங்க. எனவே மன அழுத்தம் அப்படிங்கிறது நூற்றாண்டின் நோய். இது கவுன்சிலிங், மருந்துகள், புத்தகங்கள், மன அழுத்த மேலாண்மை கருத்தரங்குகள் மற்றும் பலவற்றுக்கு இடையேயான பல பில்லியன் டாலர் வணிகம். மன அழுத்தம் மற்ற எல்லாத்தையும் விட அதிக பணம் சம்பாதிக்குது. இதை நான் முன்னாடியே சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இதை உங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. உங்கள் சமாதானத்தை கெடுக்கிற எந்த காரியத்தையும் செய்யும்படி தேவன் உங்களுக்கு ஒருபோதும் கொடுக்க மாட்டார். ஆக அதை நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிறது உங்கள் சமாதானத்தை திருடுறதா இருந்தால் அதை தேவன் உங்களுக்கு கொடுக்கல. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். என்ன தேவன் என்கிட்ட சொன்னதை நான் நம்பி செய்ய முயற்சி பண்ணதுனால நான் கிட்டத்தட்ட என்னையே கொன்னுக்கிட்டேன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு நான் இந்த வழியில் செயல்படுறதுக்கான பல காரணங்கள் உண்மையிலேயே சரியானவையா இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். மன அழுத்தம் நம்மை சுற்றி தான் இருக்குது. மேலும் மன அழுத்தமான விஷயங்களுக்காகவும் பிரச்சனைகள் தீர்க்கப்படவும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இறுதியில் உலகம் சந்தேகத்துக்கு இடமின்றி மாறும். ஆனால் அது சிறப்பாக மாற வாய்ப்பே இல்லை. மேலும் மோசமாகலான்றதை நான் உணர்ந்தேன். நான் அதை எதிர்மறையான அறிக்கையாக சொல்லலை. ஓர் இரு வருஷங்களில் இப்போ இருக்கிறத விட அதிகமாக சமாளிக்க வேண்டியிருக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சுற்றி பார்த்து என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறது தான். எனவே ஏதாவது மாறினா அது நாம தான் இருக்கணும். வித்தியாசமான முறையில் விஷயங்களை எப்படி கையாளுறதுன்றதை நம்ம கற்றுக்கணும். சரியா? யோவான் பதினான்கு இருபத்தேழு இயேசு கூறினார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்களை வருத்தப்படுவதற்கும் தொந்தரவு செய்வதற்கும் அனுமதிப்பதை நிறுத்துங்கள். மேலும் பயமும் மிரட்டலும் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள்.
எனவே இது இரண்டு பகுதி விஷயம். உண்மையில் நேர்மையாக சொல்வதானால் நாம் சமாதானத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்ய வேண்டியது தேவன் ஏற்கனவே நமக்கு கொடுத்திருக்கும் சமாதானத்தை அடைவதுதான். நாம் அமைதியான பலனளிக்கும் அற்புதமான வாழ்வை பெற இயேசு செய்ய வேண்டிய அனைத்தையும் அவர் ஏற்கனவே செய்துவிட்டார். அது அவர்கிட்ட தான் இருக்கு. நாம செய்ய வேண்டியது புத்தகத்தை படித்து புத்தகம் சொல்வதை செய்வது. என்னால் அதுக்கு உதவ முடியாது, நான் வருத்தப்பட்டா என்னால் உதவ முடியாது. அதாவது அது உண்மை இல்லை, உங்களால் முடியும். அது வரும்போது உங்களை எத்தனை பேர் வருத்தப்படலாம்? இது ஏதோ ஒரு இடத்துல இங்கேருந்து தொடங்குது. அது எப்ப வருதுங்கிறத உங்களால உணர முடியுமா? சரி, நீங்க என்ன செய்யணும்? அது உங்க வாயிலிருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி அதை நிறுத்தணும். நீங்க பேச தொடங்குனதும் நீங்க முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமா வருத்தப்படுவீங்க. பிறகு நீங்க வேற யாரையாவது வருத்தப்பட வைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் அவங்க உங்களையும் வருத்தப்பட செய்வாங்க. எனக்கும் டேவுக்கும் இடையிலான உரையாடல் தவறான திசையில செல்லும்போது அதை எப்படி அடையாளம் காணணும் அப்படிங்கிறத முதல்ல நான் கத்துக்கிட்டேன். நான் உண்மையிலேயே அமைதிக்காக ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இப்ப நான் அந்த இடத்துக்கு வரும்போது அமைதியா இருக்க தான் விரும்புறேன். <laughs> அது நான் முன்னாடி செய்ய விரும்பின ஒண்ணு இல்லை. இல்லை, நான் கடைசியா சொல்ல போறேன். அவர் தவறு செஞ்சாரு, நான் சொல்றதுதான் சரிங்கிறத நான் அவருக்கு நிரூபிக்க போறேன். இருந்தாலும் என்ன தெரியுமா, சரியா இருக்கிறது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டதாகும். அதாவது இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். உண்மையிலேயே நீங்க பெருமை இல்லாமல் சண்டையிட முடியாதுன்னு வேதம் சொல்லுது. பெருமை இருக்கிற வரைக்கும் சண்டை இருந்துகிட்டே இருக்கும். எனவே சமாதானத்தை பெறுவதற்கு நீங்க உண்மையிலேயே அதை விரும்பணும். மேலும் நீங்க மாற்றங்களை செய்ய தயாரா இருக்கணும். உங்களை சுற்றியுள்ள அனைவரும் அல்லது உங்க சூழ்நிலைகள் மாறணும்னு விரும்புறதை விட எப்படி மாறுறதுன்னு தேவன்கிட்ட கேட்கறது மிக முக்கியம். இப்ப நீங்க அதை செய்ய விரும்புறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க அப்படி செய்யலைன்னா உங்களுக்கு இன்னொரு வருஷம் பரிதாபமா இருக்கும். அடுத்த வருஷம் நான் திரும்பி வந்து அதையே உங்களுக்கு சொல்ல போறேன். நாம் எதிர்கொள்ளும் சில சிக்கல்களுக்கு பல பதில்கள் இல்லை. இந்த விஷயத்துல உங்களுக்கு ரெண்டு தேர்வுகள் இருக்கு. ஒன்று, நமக்குள்ள நுழைய அனுமதிக்காதவரை அதனால நாம பாதிக்கப்படாம இருக்கிறத கத்துக்கலாம். அல்லது அதை உடைக்கிற வரைக்கும் நாம மேலும் மேலும் தொடர்ந்து மன அழுத்தத்துல இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் மாறப்போறதில்லை. ஆனா அதை நமக்குள்ள வர அனுமதிக்காம இருக்க நம்ம கத்துக்கலாம். என் குழந்தைங்க சிறியவர்களாக இருக்கும்போது எனக்கு நினைவிருக்கு. மேலும் எனக்கு நிறைய இருந்தது. நான் அவங்கள பொருத்தமானவங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு நல்லா தெரியும், எங்களுக்கு நாலு குழந்தைங்க இருந்தாங்க. நாங்கள் ராத்திரி உணவு சாப்பிட்றதுக்காக மேஜை இல்லாமல் இருந்தோம். ஒவ்வொரு நைட்டும் யாரோ தங்களுடைய தண்ணீரை ஊற்றுறது போல இருந்தது. இப்போ அப்படி நடக்கலை. ஆனால் அந்த நாட்களில் ஒவ்வொரு டேபிளுக்கும் நடுவில் ஒரு பிளவு இருந்தது. ஒவ்வொரு டேபிளையும் சரி செஞ்சு அதில் ஒரு இலையை வைக்கலாம். சரி, தந்திரம் என்னென்னா, அது வெடிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி தண்ணீரை நாம் தடுக்கணும். நாங்கள் நீண்ட நாட்களாக டேபிளை பயன்படுத்தலை, அதனால் அதில் அதிக பொருட்கள் சேர்ந்துருச்சு. சாப்பிட்டு முடிச்சதும் வேற வழி இல்லை, டேபிளை தனித்தனியாக பிரித்து உள்ள நுழைஞ்சு எல்லா அழுக்கும் போகிற வரைக்கும் தொடச்சி சுத்தம் பண்ணுவோம். குறிப்பாக பால் அல்லது ஏதாவது கொட்டி இருக்கிறத துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குழந்தைங்க அதை கொட்டும்போது நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அது ஒவ்வொரு கிண்ணத்தின் கீழேயும் மேசைக்கு கீழேயும் விரிசல் வழியாக போய் மேசையோட கால்களுக்கு கீழே ஓடும். நான் மேசைக்கு கீழே இருந்து கத்துறேன், அழறேன், என்னால் முடியல, நாங்கள் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியாக சாப்பிட முடியுதா, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் சமைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே நான் தான் சமாதானத்தை திருடுறேன். ஒரு முறை நாங்கள் கொஞ்சம் கோபத்தோடு இருந்தப்போ தேவன் நேரடியாக இதயத்தில் பேசினாரு. ஆக அவர் எளிமையா சொன்னாரு, ஓட்டத்தை பின்பற்ற நீங்கள் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா சில நேரங்களில் ஏதாவது நடந்தா ஹோட்டலில் உள்ள அந்த சூழ்நிலையை பற்றி என்னால் எதுவும் செய்ய முடியல. நாங்கள் முயற்சி பண்ணோம், எங்களை நம்புங்க, நாங்கள் முயற்சி பண்ணோம். அவங்க சொன்னாங்க, சரி, எங்ககிட்ட அம்பாசிடர் விருந்தினர்களை ஒருத்தர் இருக்காரு, அதாவது நிறைய புள்ளிகள் உள்ள யாரோ ஒருத்தர், அவங்க அந்த ஹோட்டலுக்கு நிறைய முறை வர்றவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வெளியேறணும்னு நாங்கள் சொல்ல முடியாதுன்னு நினச்சேன். உங்களுக்கு இன்னொரு அம்பாசிடர் விருந்தினர் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல நினச்சேன். நீங்கள் என்னை சரியாக நடத்த விரும்பினா, ஆனால் நான் சோதனையை கடந்து போனேன். பறக்கும் வண்ணங்களோடு இல்லை, ஆனால் நான் கடந்து போனேன். ஆனால் நான் ஒரு கிறிஸ்தவளை போலவும் செயல்பட்டேன். அதை கற்பனை செஞ்சு பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் எப்பவுமே கிறிஸ்தவங்களை போல செயல்பட மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும். யாராவது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கழுத்துல சிலுவை மற்றும் பம்பர் ஸ்டிக்கரை உங்க காரின் மேல் ஒட்டுறது நல்லது. நாற்பது ஆண்டுகள் வேகமா முன்னோக்கி சென்று பார்த்தால் <laughs> நேரம் உங்களுக்கு என்ன செய்யுதுன்றது ஆச்சரியமா இருக்கு. சரியா சொன்னா நாற்பது வருடங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நான் ரொம்பவும் சீக்கிரம் எழுந்துடுறேன். அது அநேகமாக அதிகாலை அஞ்சு மணி போல இருக்கலாம். மேலும் கண்டிப்பாக நான் இயேசுவுக்கு நேரம் ஒதுக்கணும். நான் அப்படி செஞ்சால் அந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் காஃபி போடுவேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் காஃபி போடுவேன். ஒரு விதமான கப்பு வச்சுருக்கேன், அதில் தான் காஃபி குடிப்பேன். அன்னைக்கு காலையில் நான் காஃபி போட்டேன். அதை அந்த கப்பில் ஊற்றுனேன். நுரை மேலே இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் திடீர்னு எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. என் கையிலேருந்து நழுவி கப்பு கீழே விழுந்தது. அது மார்பிள் மேலே விழுந்த உடனே கப்பு சுக்குநூறாக உடஞ்சி காஃபி எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. அந்த கண்ணாடி துண்டு எல்லா இடத்துலையும் போயிடுச்சு. நான் ஒரு விஷயத்தையும் உணரலைன்னு உங்களுக்கு இப்போ சொல்ல முடியும். என்ன தெரியுமா? நான் அதை பார்த்துட்டு நான் அதை சுத்தம் செய்யணும்னு நினச்சேன். நான் நீண்ட தூரம் வந்துட்டேன். மேசையின் கீழிருந்து சுத்தம் செய்கிறது நல்லது. நீங்கள் தேவனிடத்தில் நிலைத்திருந்து வார்த்தையிலே நிலைத்திருந்தால், இரண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டுல வேதம் என்ன சொல்லுது? நாம் அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தால் நாம் கழுவப்படுவோம், அல்லது கர்த்தரால் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். எனவே நீங்க இது வரைக்கும் அதை செய்யலைன்னா உங்களை பத்தி வருத்தப்பட வேண்டாம். தொடர்ந்து வளருங்க, அவ்வளவுதான். நீங்க வளரலைன்னா தேவன் கோவப்பட மாட்டாரு. நீங்க தொடர்ந்து வளரணும், தொடர்ந்து வளரணும்னு தான் அவர் விரும்புறாரு. ஆமேன். நன்றி. உங்களுக்கு தெரியும், இயேசு மன அழுத்த சூழ்நிலைகளால் சூழப்பட்டார். குடும்பம் மற்றும் நண்பர்களால் நிராகரிக்கப்பட்டார். பிசாசால் குற்றம் சாட்டப்பட்டு அவருடைய சீடர்களுக்கு நிறைய மாற்றம் தேவைப்பட்டது. அவங்க உண்மையிலேயே ரொம்ப முதிர்ச்சி அடையல. அவங்க நம்மில் யார் பெரியவர்னு வாதிட்டாங்க. மேலும் அவர் ஏன் அவங்கள தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு தானே நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க? அவர் தற்செயலாக அவங்கள அழைக்கல. ராத்திரி முழுக்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள தேர்ந்தெடுத்தாரு. ஒருவேளை அது நமக்கு நம்பிக்கை கொடுக்கறதா இருக்கலாம், எனக்கு தெரியாது. உலகம் முழுக்க சுவிசேஷத்தை எடுத்து போகும் பணிக்காக அவர் அவங்களுக்கு வழிகாட்டியா இருந்தார். நிச்சயமா சில சமயம் அவங்க நடந்துகிட்ட விதத்தில் அவர் சிறிது ஏமாற்றம் தான் அடைந்தார். அவர் சென்ற இடமெல்லாம் பெரும் கூட்டம் அவரை பின்தொடர்ந்தது. அவங்க எல்லாருமே எதையாவது விரும்பினாங்க. உங்க பக்கத்துல வரும் எல்லாரும் உங்ககிட்ட ஏதாவது வேணும்னு வர்றதால நீங்க எப்பவாவது கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கீங்களா? யாருமே இல்லையா? நான் மட்டும்தான் அப்படி உணர்றேன் போல.
ஒரு முறை நான் ஒரு மாலில் இருந்தேன். நான் கண்டுபிடிக்கப்பட விரும்பல. மக்கள் என்னை தொடர்ந்து வந்து நான் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னாங்க. நான் சத்தம் போட ஆரம்பித்தேன். தேவன் சொன்னார், நீ விரும்பினா அதை சரி செய்ய முடியும், அதனால நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்னாரு. ஐயோ, தயவு செஞ்சு அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நான் மறுபடியும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் பெறும் எல்லாமே ஒரு சிறப்புரிமை, மேலும் ஒரு பொறுப்போடு வருது. நீங்கள் இப்போது ஒரு காரை வாங்குறீங்க, கார் கட்டணத்தை பெறுவீங்க. ஒரு பெரிய வீட்டை வாங்குறீங்க, அந்த வீட்டோட கட்டணத்தை பெறுவீங்க. நீங்கள் கூடுதலாக சில மைல் தூரம் போய் ஒரு வீட்டை சுத்தம் செய்கிற வேலையை பெற்று அதிகமான வீடுகளை சுத்தம் செய்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டை சுத்தம் செய்கிற வேலையை விரும்பலை, அந்த வீட்டை சுத்தம் செய்கிற விதத்தை நீங்கள் விரும்பலை. ஆக நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு விஷயம் எப்பவுமே இருக்கும். நான் பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஒரு நாயை வளர்த்தேன். அது எனக்கு பிடிக்கும். அது பேர் டெக்ஸஸ். அது அழகாக இருந்தது. அது குட்டியாக இருந்தப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஜோடி வேலையாட்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த குட்டிக்கு உண்மையிலேயே பயிற்சி அளித்தாங்க. நான் செய்யலை, எனக்கு வேறு வேலை இருந்தது. ஒரு நாய்க்கு பயிற்சி அளிக்கப்படும் போது அது ரொம்ப சிறந்ததாக மாறுது. அவங்க உங்கள் ஃபர்னிச்சரை சாப்பிடாமலையும் தரையில் பாத்ரூம் போகாமலையும் இருக்காங்க. ஆகவே நாங்கள் அதை பன்னெண்டு வருஷம் வளர்த்தோம். பிறகு அது இறந்துருச்சு. அதனால் எனக்கு இன்னொரு நாய் தேவைப்பட்டுச்சு. சரி, எனக்கு இன்னொரு நாய் கிடைச்சிது. ஆனால் இந்த நாய் ஒரு வகையான பிசாசுன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் பார்த்த அழகான நாய் மற்றும் விலை அதிகமான நாய். அதாவது பயிற்சியாளர்கள் கூட இந்த நாய்க்கு பயிற்சி அளிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. பயிற்சி அளிக்க முடியாது. எனவே நான் அதை பயிற்சியாளர்கிட்ட கொடுத்தேன். பயிற்சியாளர் அதை அவருடைய மகன்கிட்ட கொடுத்தாரு. அவரால் அதை வச்சிருக்க முடியல. அதனால் அவர் அதை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்தாரு. அது நிறைய மக்கள்கிட்ட மாறி மாறி போச்சு. எனவே உறுதியான தனி மனுஷினா. ஏன்னா இது வரைக்கும் நாலு நாயை வாங்கி கொடுத்துருக்கேன் இல்லையா? டக்சஸ் கிட்ட ஆரம்பிச்சது. என் மக என்கிட்ட சொன்னா, அவ சொல்றது முற்றிலும் சரி. அவ சொன்னா, உங்களுக்கு ஒரு நாய் வேணும், ஆனால் அதுக்காக எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க இல்லையா? <laughs> அதனால நேற்று சொன்னேன், நான் இன்னொரு நாயை வாங்க தயாராக இருக்கேன்னு நினைக்கிறேன். கூடுதலாக அடுத்ததை விரும்புகிற ஒருத்தர் என்கிட்ட ஏற்கனவே இருக்காரு.
அவ சொன்னா, நீங்க அடுத்த நாய் வாங்கினா அதையும் நான் எடுத்துக்குவேன். நான் சொன்னேன், எனக்கு ஒரு நல்ல யோசனை. நான் ஒரு நாயை ஒரு நாள் இல்லை ரெண்டு நாட்களுக்கு கடன் வாங்குவேன். நான் அதை நிறைவேற்றுவேன். அப்புறம் ஒரு நாயை வாங்குறதுக்கும் அதை விட்டு கொடுக்கறதுக்கும் உள்ள பணத்தை நான் சேமிக்கிறேன். நினைவில் வச்சுக்கோங்க, நீங்கள் சலுகையாக பெறும் எல்லா விஷயத்துக்கும் எப்பவும் அதுக்கு மற்றொரு பக்கம் இருக்கும். நீங்கள் எல்லாரும் என்ன நானே பார்க்குற மாதிரி இருக்கீங்க. ஆனால் நான் நான் விரும்புகிறேன். இப்போ நினைவில் வச்சுக்கோங்க, அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கும். <laughs> ஆமேன். மன அழுத்தத்திற்கான காரணங்கள் எனக்கு பதினாறு இருக்கு. நான் தொடர்ந்து போயிருந்திருக்கலாம். இந்த விஷயத்தை நான் ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசாமல் ரொம்ப ரொம்ப வேகமாக போகிறேன். கவலை மற்றும் அவசரம். வேகம் உங்களுக்கு தெரியும். நாம் வெளியில் மட்டும் அவசரப்படுறதில்ல, உள்ளேயும் அவசரமாக இருக்கோம். ஒன்றுக்கு பின் ஒன்று, மற்றொன்றுக்கு பின் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்றுன்னு வேகமாக போயிட்டே இருங்க. உங்கள் மூளை வழியாக போங்க. இது எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. அதிக வேலை, போதுமான ஓய்வு இல்லை, போதுமான இன்பம் இல்லை, போதுமான சிரிப்பு இல்லை. நாம் சிரிக்க வேண்டும். கடவுள் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்திருக்காரு. வேதம் சொல்லுது, மகிழ்ச்சியான இதயம் ஒரு மருந்தை போல நல்லதை செய்கிறதுன்னு. அது உண்மை. ஒரு முறை எனக்கு தலைவலி வந்தது. வேடிக்கையான ஒரு விஷயம் நடந்தது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரித்தேன். நான் சிரித்து முடிச்சப்போ என் தலைவலி போயிடுச்சு. அதாவது இது உண்மையிலேயே மருந்தை போன்றது. இது ஒரு மன அழுத்த நிவாரணி. சிரிப்பு சிறந்த மன அழுத்த நிவாரணிகளில் ஒன்று. மக்களை மகிழ்விப்பது மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. கோபம் மற்றும் மன்னியாதது. ஒருவேளை பட்டியலில் வேற ஏதாவது முதலிடத்தில் இருக்கலாம். தேவாலயத்தில் ஒருத்தர் மேலே கோவப்படாத நபரை விட கோவப்படுற நபர் அதிகமாக இருக்காங்க இல்லையா? மேலும் மன்னிக்காத தன்மையை கொண்டிருக்க வேண்டான்னு தேவன் அடிக்கடி பைபிள்ல நமக்கு சொல்லியிருக்கார். ஆனாலும் இந்த உலகத்தில் பல இடங்களில் இன்னும் ஒருவரை மன்னிக்காத பலர் உள்ளனர். அப்படி ஏன் அவங்க இருக்காங்கன்னு அவங்க கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்க என்ன செஞ்சாங்கன்றது உங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. நேர்மையா சொன்னா அது ஒரு பொருட்டல்ல. உங்களுக்காக மக்களை மன்னியுங்கள், அவங்களுக்காக அல்ல, உங்களுக்காக. அவங்க உங்க மன்னிப்புக்கு தகுதியற்றவங்களா இருக்கலாம், ஆனா நீங்க சமாதானத்துக்கு தகுதியானவங்க. ஆமேன்.
அது மட்டும் இல்லை, உங்களால் முடியாத ஒன்றை செய்ய தேவன் ஒருபோதும் சொல்ல மாட்டார். அந்த யோசனையை நீங்களே உங்கள் சிந்தியிலிருந்து பெறலாம். உங்களால் செய்ய முடியாததை செய்யும்படி தேவன் ஒருபோதும் கூற மாட்டார். இதை செய்யணும்னு வார்த்தை கூறினா நீங்கள் விரும்பினா அதை செய்யலாம். குற்ற உணர்வு அது மோசமான ஒன்று. மறைக்கப்பட்ட பாவம், மோசமான உணவு முறை. நான் நேற்றே முடிவு செஞ்சேன். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன். கொஞ்ச நாட்களாக நான் விரும்புறதை விட கொஞ்சம் அதிகமாக வேலை செஞ்சுட்டு வரேன். நான் உண்மையிலேயே சோர்வாக இருந்தேன். சில சமயத்தில் நீங்கள் உண்மையிலேயே சோர்வாக இருக்கும்போது நீங்கள் செய்ய விரும்பாத ஒன்று செய்கிறீங்க. இதை யாராவது கவனிச்சிருக்கீங்களா? ஆனால் நான் இனிப்பு வேணும்னு முடிவு செஞ்சேன். அது எனக்கு நிறைய வேணும். என் உடல் எடையை சீராக வைக்க நான் ரொம்ப கண்டிப்பானவளா இருக்கணுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால நான் டெசர்ட் சாப்பிடணும், உணவை சாப்பிட வேண்டான்னு முடிவு செஞ்சேன். <laughs> நான் உங்ககிட்ட சொல்லலை டேவ், நான் உங்களுக்கு சொல்லலை, ஏன்னா நீங்கள் அதை விரும்ப மாட்டீங்கன்னு தெரியும். எனவே எனக்கு ஒரு குக்கி கிடைச்சிது. ஐசிங்க அது மேலே வச்சேன். அப்புறம் நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். இது ஒரு சின்ன கிண்ணத்தில் உள்ள ஐஸ்கிரீம். ஆனால் நான் அதில் சாக்லேட் சாஸை ஊற்றினேன். நான் அந்த டெசர்ட்டை சாப்பிட்டேன். எந்த உணவையுமே நான் சாப்பிடல. நான் ரொம்ப சோர்வு அடைஞ்சேன். அதுதான் இந்த சர்க்கரை என்னை பயமுறுத்திருச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் எத்தனை பேர் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களால் தொடர்ந்து கவலைப்படுறாங்க? அவங்க தினமும் நொறுக்கு தீனி சாப்பிட்றாங்க. அவங்க சில நேரங்களில் மட்டும் அப்படி செய்யறதில்ல, ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட்றாங்க. உனக்கு ஒரு நல்ல சர்ச் கிடைச்சிது, அவங்களுக்கு எதுலேயுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் இந்த குழுவை போல அப்பாவியா தோன்றக்கூடிய பலரை நான் பார்த்ததே இல்லை. அதாவது அவங்க எல்லாரும் தான். உங்களில் எத்தனை பேருக்கு போதுமான தூக்கம் வரல? ஏன் தெரியுமா? உங்களுக்கான பதில் என்கிட்ட இருக்கு. ராத்திரி படுக்க போங்க. இது உண்மையிலேயே ராக்கெட் அறிவியல் இல்லை. உங்களை எத்தனை பேர் போதிய தண்ணீர் குடிக்கிறது இல்லை? கொஞ்சம் தண்ணி குடிங்க. இவை எல்லாமே கஷ்டமான சிக்கல்கள்னு நாம் நினைக்கிற எல்லாத்துக்கும் நாம் சிக்கலான பதில்களையும் தேடுறோம். உண்மையை சொன்னா அது உண்மையிலேயே அவ்வளவு கடினம் இல்லை.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.